மக்களவைத் தேர்தலில் எந்தெந்த தொகுதிகளில் எந்தெந்த கட்சிகள் நேரடியாக மோதுகின்றது என்பது குறித்து தற்போது காணலாம்.
அதிமுக, திமுக ஆகிய கட்சிகள் வழக்கத்தை விட குறைவான தொகுதிகளிலேயே நேரடியாக மோதுகின்றன. தென் சென்னை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, நீலகிரி, திருநெல்வேலி, பொள்ளாச்சி, சேலம், மயிலாடுதுறை ஆகிய எட்டு தொகுதிகளில் அதிமுக, திமுக நேரடியாக களம் காண்கின்றன. அதிமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிதம்பரம் தொகுதியில் நேரடியாகவும், பாமக விடுதலை சிறுத்தைகள் கட்சி விழுப்புரத்தில் நேரடியாகவும் மோதுகின்றன. தூத்துக்குடியில் பாஜகவை திமுக நேரடியாக எதிர்கொள்கிறது. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் கட்சி கன்னியாகுமரி மற்றும் சிவகங்கை தொகுதிகளில் பாஜகவை எதிர்த்து களம் காண்கின்றது. மேலும் காங்கிரஸ் திருச்சி தொகுதியில் தேமுதிகவை எதிர்த்து போட்டியிடுகிறது. திமுக பாமக இடையே ஆறு தொகுதிகளில் நேரடி போட்டி நிலவுகிறது. மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புத்தூர், கடலூர், திண்டுக்கல், தருமபுரி, அரக்கோணம் ஆகிய தொகுதிகளில் திமுக பாமக மோதுகின்றன. அதிமுக காங்கிரஸ் இடையே ஆரணி, திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, கரூர், தேனி ஆகிய தொகுதிகளில் நேரடி போட்டி நிலவுகிறது. ஈரோடு தொகுதியில் அதிமுக மதிமுக நேரடியாக மோதுகிறது. நாகை, திருப்பூர் ஆகிய தொகுதிகளில் அதிமுக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கிடையே நேரடி போட்டி நிலவுகிறது. மதுரையில் அதிமுகவை எதிர்த்து போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கோவையில் பாஜகவை எதிர்த்து போட்டியிடுகிறது. தஞ்சாவூர் தொகுதியில் மட்டும் களம் காணும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக திமுக போட்டியிடுகிறது. திமுகவை எதிர்த்து வடசென்னை, கள்ளக்குறிச்சி ஆகிய தொகுதிகளில் தேமுதிக போட்டியிடுகிறது. வேலூரில் திமுகவை எதிர்த்து புதிய நீதி கட்சியும், தென்காசியில் திமுகவை எதிர்த்து புதிய தமிழகம் கட்சியும் போட்டியிடுகிறது. நாமக்கல்லில் அதிமுகவை எதிர்த்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியும், பெரம்பலூரில் அதிமுகவை எதிர்த்து இந்திய ஜனநாயக கட்சியும் போட்டியிடுகிறது. ராமநாதபுரத்தில் பாஜக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இடையே போட்டி நிலவுகிறது. புதுச்சேரியில் காங்கிரஸ் என்ஆர் காங்கிரஸ் இடையே போட்டி நிலவுகிறது.